பிடிச்சி தள்ளி விட்டானா?
பதுங்கி
ம், ஏம்ல இப்படி பண்ண?
உன்னையே தான் கேக்கா.
ஓய், எதுக்கு இப்படி பண்ண?
ஆ சும்மா
என்ன சும்மா உங்கள் அத்தா இப்படி தான் தள்ளி விடுவியோ? சரி தள்ளி விட்டா அது சரி, கடைசியில் சேரை என்ன செஞ்சு வச்ச?
விளையாண்டுட்டு இருப்பேன். அதான் தள்ளி இருப்பேன், விளையாண்டுட்டு இருப்பேன்.
ஆ ஏ என்னத்த விளையாண்ட? அதுக்கு நீ இப்படியெல்லாம் பண்ணுவ? சேரை தூக்கி காட்டுங்க. சேர் போச்சு, ஊடை கூட சேர் போச்சு.
இங்க பாரு,
இங்கே பாரு,
இங்க பாருல,
இங்கே
சேர் நொறுங்கி போச்சுல. இங்க பாரு,
நீலாம் பிள்ளையா?
சேர் நொறுங்கி போச்சுங்கிற கால் வலிக்கு தள்ளி விட்டு
கால் வலிக்கிறதுக்கு சிரிக்கிறது பாரு. இப்படி அவங்க அத்தாவை பிடிச்சி தள்ளுவே?
சிரிக்கல. கால் வலிக்குமே சிரிக்கல.
வர சொல்லி வர சொல்லு.
வர சொல்லவா?
ஏதோ காமெடி மைண்டில் ஓடுது. இப்படித்தான் பண்ணுவான். அவன் முன்னால் யாரும் என்ன செஞ்சிடக்கூடாது, நின்றக்கூடாது, தூக்கக்கூடாது. மெயினாக விளக்கமாறு எடுத்து தூத்துட்டா பிடிச்சி தள்ளி விட்டுருவான் குப்புற. ஏன்டா அப்படி பண்ண? இப்போ இந்த சேரை என்ன பண்ணுறது?
உன்கிட்ட தான் கேட்கா.
அந்த சேரை என்னல பண்ணுறது?
தள்ளிவிட்டேன்.
ஓய், நீ உங்கள் அத்தா முறைச்சதுக்கு நீ தள்ளி விட்ட, அது எனக்கு தெரியும். இந்த சேரை இப்போ என்ன பண்ண?
சரி வச்சேன்.
அதான் என்ன செய்ய அந்த சேரை
புதுசா
புதுசாக எடுப்போம். இதை என்ன பண்ண?
மிஷாங்க
ஏல மீ ஆ மீஷோவில் வாங்கணுமா? ஏதாலும் மீஷோ.
மீசோல வாங்குவோம்.
ஆ இந்த சேரை என்ன பண்ண?
அப்ப இந்த சேர என்ன செய்ய?
அக்கா குரு
அக்காவுக்கு கொடுக்கவா?
அக்கா உடஞ்சி போச்சுல.
உடஞ்சி போச்சுல, அதை என்ன பண்ண? உடஞ்சி போச்சுல, யார்கிட்ட கொடுக்க? வெக்கப்படுது பாருங்க. கால் எது காட்டுற? கால் ஆட்டாமரு. ஏன்டா அப்படி செஞ்ச? ஏன்னா இவனால நிறைய பொருள் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் உடஞ்சி உடஞ்சி போகுது. என்னதான் பண்ண போகிறான்னு தெரில. உன்னை என்ன செய்கிறது உன்னைய? ம் உன்னை என்ன செய்கிறதுன்னு கேட்டேன்.
ஒண்ணுமே செய்ய வேணாம்.
ஒன்றுமே செய்ய வேண்டாமா? வேற என்ன பண்ணுறது? அப்போ ஹாஸ்டலுக்கு போறியா?
ஆ வேணாம்.
ஹாஸ்டலில் ஒண்டி விட்டுறட்டா? நீ வீட்டுக்கு வந்தால் ரொம்ப சேட்டை பண்ணுத. போ ஹாஸ்டலில், ஹாஸ்டலில் போய் உட்காந்துக்கோ போ.
என்ன வேணாம்.
அப்போ ஒழுங்கா சேட்டை பண்ண மாட்டோம்னு சொல்லு.
என்ன நூடல்ஸா?
ஏலே பேச்ச மாத்தாதலே, பேச்சைய மாத்ததே பாரு. உன்னைய வேணும்னு காலாட்டுறத பாரு. காலை நேராக வையே, அடிச்சுருவேன் நடிச்சின்னா. அப்புறம் ரெண்டு மிதி மிதிங்க சேரை உடைச்சதுக்கு.
நேரம் வை, நேரம் வைல காலை ஆட்டி விட்ட காலை.
வேணும்னு வேணும்னு பண்ணுறான்.
அந்த பேய்.
நீ தான் பேய்,
நில்லுக்கு அங்கே நின்று கேளுங்க, அவன்கிட்ட இன்னும் நல்லா விளையாடுவான்.
நான் பேயா? நீ தான் பேய். தள்ளி விட்ட அங்க ஒரு.
அதான் விளையாட்டு.
விளையாட்டுக்கு சேரையை உடைப்பேன். அங்கே போய் பாரு எப்படி இருக்குன்னு. எந்திரி எந்திரி எந்திரி, நீ உடச்சி சேரை பாரு எப்படி இருக்குன்னு பாரு.
ஆமாம், கேட்பான்.
ஏன் உடைச்ச? என்னை தள்ளி விட போய் தான் அதிலே விழுந்தேன். சிரிக்காத, விழுந்து உனக்கு சிரிப்பா இருக்கோ?
காமெடி.
இருங்க இருங்க இருங்க. என்னடா என்ன அப்படி என்ன காமெடி உனக்கு? ஆ ஆ ஆ ஆ
நின்று பதில் சொல்லு.
காயா நில்லுல.
ஓடலாம் கூடாது. என்ன பதில் சொல்லு. ஏன் உடைச்ச?
சும்மா உடச்சேன்.
சும்மா உடைச்சியா? நீ என்ன தள்ளி விட போய் தான் அதில் விழுந்தேன். இங்க இருக்கு கால் வலிக்கு, அது இடிச்சு விழுந்துருச்சு.
அந்த சேரு நாலு வருஷமா கிடக்குது. இன்னைக்கு உடச்சிட்டான் போச்சு.
என் பூச்சேரி வாங்கிட்டா.
ஆணி வாங்கிட்டா.
ஆ,
ஆணி வச்சு அதை அடிச்சிட்டாரு.
இதுல ஆணி வச்சு அடிக்கவா? அது என்னது மரக்கட்டையா ஆணி வச்சு அடிக்குது?
இல்லை, நீங்கள் அந்த வேலை பாக்கியலாம். உடனே ஆணியை வச்சு அடிங்க.
இதுல ஆணி வச்சு பிளாஸ்டிக்ல எப்படி ஆணி வச்சு அடிக்க முடியும்? எப்படி அடிக்க முடியும்?
பிளாஸ்டிக் கொண்டு வா, அப்படியே அடிக்க.
பிளாஸ்டிக் கொண்டு அடிக்கவா?
ஆமா.
ஒடிச்சு வச்ச இனிமே அதை ஒன்றும் செய்ய முடியாது. குறையும் ஒடிச்சிடாத.
பிளாஸ்டிக்.
இது அலப்பறம் இப்படி தான் இப்படி தான் பண்ணுவான். அம்மா வீட்டுக்குள்ளே ஒன்று பொருள் ஒன்று வைக்க முடியாது. அண்ணா வரும் அதையும் போய் தட்டுது பாரு. ஒரு பொருள் வைக்க முடியாது இவன் பண்ணுற சேட்டைக்கு.
எஸ்கேப் ஆகுத.
குசும்பேன் குசும்பேன்.